குப்தா டாடி, ஃபேக்டரியில 4 பொண்ணுங்க என்கிட்ட சம்பளம் கேட்டாங்க.
அதுக்கு
நான் அவங்களையே கேட்டேன்.
புரியல.
புரியல? நான் அவங்களையே கேட்டேன்.
இப்போ புரியுதா உன்னை எதுக்கு யூனியன் லீடர் ஆக்கணேன்னு?
என்ன?
மருமக சிவன்யா மாமனாருக்கும் கொழுந்தனாருக்கும் பாதாம் பால் கொண்டு வா.
Good morning Nagini. காலையிலே பாலா?
வேணாங்க வேணாங்க வேணாம். இதுல இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது.
6 மணிக்கு ட்ரெயின். ஆமா, ட்ரெயினில் எப்படி போனோம்? தொடரி இதை பார்த்து கற்றுப்போம்.
குப்தா டாடி, எனக்கு அவ மேல ஒரு கண்ணு.
வீட்டுக்கு வாழ வந்தவன் வாழ வெட்டியா வாழணும்னு விதி இருக்குன்னு அவளுக்கு தெரியாது.
நான் ஒண்ணு சொல்றேன்ப்பா, நம்ம பண்ண தப்பு
இப்ப பாம்பா வந்து நிக்குது பார். இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் பார், பத்த வச்ச புத்து செத்து போன செட்டு, அவ கண்ணு ரெண்டும் லட்டு.
நான் ஒண்ணு சொல்லட்டா, பூஜை போட்டாச்சு, ஸ்டார் வந்தாச்சு, நாகினி வந்துருவா. அடுத்ததான் நான் மியா கலிப்பா வீட்டுக்கு பூஜைக்கு போகணும். பேமெண்ட்டை கொடு, பேமெண்ட்டை கொடுறா.
என்னால என் மாமனார போட முடியல,
போட முடியல சாமி.
கொலை பண்ண முடியலன்னு சொன்னேன்.
அவனை ஒரு சக்தி காப்பாத்துது, மாயமோகினி.
மாயமோகினியா? அவ வேற சேனல் ஆச்சே.
அவதான் உனக்கு ஒரே காம்படிஷனு, என்ன பண்றது? நாகினி, இந்த மோதிரத்தை பொடி எடுத்து போடு, இந்த ஜாக்கெட்டை போட்டுட்டு வா, இந்த புடவைய கட்டிட்டு வா. நைட்டு 12 மணி பூஜைக்கு நீ வந்து சேரு.
கொன்னுடுவேன். ஒரு வாட்டி தான் ஏமாறுவேன்.
காலையில் என்ன சாப்பிட்ட?
ஆப்பிள் பழத்தை உரிச்சேன்.
மதியானம்
சாத்துக்குடி உரிச்சேன்.
டிவிலாம் பார்க்க மாட்டியா?
ஸ்னேக் பாபு காமெடி பார்த்தேன்.
ஏன் இங்கிலீஷ் படம்லாம் பார்க்க மாட்டியா?
அனகொண்டாவும் ஸ்னேக்ஸ் ஆன் the பிளேனும் பார்த்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், தீபாவளிக்கு என்ன வேணும்?
பாம்பு மாத்திரை.
ஹலோ, என்ன கையெல்லாம் அரியுதே, யாரா பிரியணும்? அமலா, சௌந்தர்யா, ரம்பா, நாகினி 2356 7 6. Done done, okay.
இனிமே நீ எந்த ஜோடியும் பிரிக்க கூடாதுடா. நீ இருக்கவே கூடாது.
வா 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 வா, பாரு, எல்லாத்தையும் தேடு, தடை நாளைக்காவது இருக்கும். சலோகி, நோட் பண்ண. இந்த பொண்ணு அழுவது என்னன்னு பாருங்க. சலோகி, இங்க வா.
Yes boss.
என்னாச்சு ரிசல்ட்?
நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க பாஸ்.
என்ன?
உங்க உடம்புல பாம்பு விஷம் கலந்துருக்கு.
என்ன?
ஆமா.
இவங்க உடம்புல பாம்பு விஷம் கலந்துருக்கா?
ஆமா.
நீ என்ன சொல்ற சலோகி?
நான் நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டேன்.
ஆ, தயா, 4 பேர் செத்து போயிருக்குன்றா, அவங்க மனைவியை காணோன்றா, பாம்புகள்ல கொத்தப்பட்டிருக்குன்றா.
ஏதோ ஒரு பாம்பு கொத்திருக்கு.
கண்டிப்பா அது அந்த நாகினி பாம்பா தான் இருக்கும். உனக்கு புரியல, அந்த நாகினியை தேடி கண்டுபிடிக்க. Let's go, come on.
Come on boss. நிப்பாட்டுங்க, எங்களுக்கு பதில் சொல்லிட்டு போங்க. நாங்க அனிமல் ஆக்டிவிஸ்ட். பாம்பு போராடுவோம். பாம்பு என்ன நினைச்சீங்க? அது ஒரு இன்டெலிஜென்ட் ஸ்பீஷிஸ். பாம்பெல்லாம் இன்டெலிஜென்ட் ஸ்பீஷிஸ். அதை நீங்க
என்ன ஒண்ணு பண்ணிடாதீங்க, என்ன ஒண்ணு பண்ணிடாதீங்க.
உன்னை நம்பி காதலிச்சு கல்யாணம் பண்ணி உன்னை வீட்டுக்கு கூட்டு வந்தா என் குடும்பத்தையா கொல்ற?
என்ன வேணாம் வேணாம் வேணாம், என்ன ஒண்ணு பண்ணிடாதீங்க.
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், அதுக்கு வேற ஆள் இருக்கா.
வணக்கம் நேயர்களே, நான் உங்களை பேரி ஹில்ஸ் பேசுறேன். அமேசான் காட்டில் அட்ராசிட்டி பண்ணிட்டு நான் தமிழகத்துக்கு வந்ததுக்கு காரணம் எனக்கு ஒரு செல்ல பாம்பை மதிய உணவுக்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வளவு சேர்ந்து நான் பாம்புகளை பார்த்ததே இல்லை. எனக்கு நீ தான் இன்னைக்கு இல்லை.
கான்சியஸ் ஆகி
நான் கெட்டு போகிற மாதிரி காணும். இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, கொண்டு தோலை உரிச்சு அந்த பிளேன் பார்த்தேன்.
தோலை உரிச்சு